துளசி மாடம் வச்சு வீட்டில் துளசி பூஜை நம்ம செய்கிறோம். சார் எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை சார் அப்படின்னா, அதுக்காக தான் கோவிலில் நம்ம வந்து துளசி செடி வச்சுருக்கோம், துளசி மாடம் இருக்கும், துளசி கோட்டைன்னு இருக்கும். அங்கே போய் நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம். முன்னாடிலாம் நந்தவனம்னு ஒவ்வொரு கோவில்லையும் இருக்கும். அந்த நந்தவனத்தில் இருக்கிற பூக்களை தான் எடுத்து சுவாமிக்கு கட்டி மாலையாக போடுவாங்க. வெளியே இருந்து வாங்க மாட்டாங்க. அந்த நந்தவனத்தை ஒருத்தர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். அதில் வர்ற பூக்களை வந்து அவர் தான் கட்டி சுவாமிக்கு கொடுப்பாரு. அழகழகான பூக்கள், மாலைகள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது விருட்ச சாஸ்திரத்தில் வரக்கூடிய இந்த துளசி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வைக்கிறது எதற்காக அப்படின்னா, துளசி பூஜை பண்ணுறது மட்டுமே இல்லை, இந்த விருட்ச சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் முதல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். தாந்திரிகமான பரிகாரங்கள், கண் திருஷ்டிகள், வாஸ்து தோஷம் போகிறதுக்கு இந்த துளசி கோட்டை ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் எனக்கு வசதி இல்லை சார், நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், எப்படி பண்ண முடியும்? மாடியில் பண்ணலாம். கீழேயே வீட்டில் கூட நீங்கள் கார் பார்க்கிங்கில் எங்கேயாவது உங்கள் கார் பார்க்கிங்கில் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு அப்படின்னா பின்பக்கமாக வச்சுக்கலாம், முன்பக்கமாக வச்சுக்கலாம், வீட்டினுடைய தலைவாசலில் நீங்கள் வச்சுக்கலாம். எதிரிகளுடைய கண் திருஷ்டிகள் போகும். அவனுக்கு என்னப்பா பாரு எக்கச்சக்கமாக சம்பாதிச்சு வச்சுருக்கான் அப்படிங்கிற வீண் புகைச்சல் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அது தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனை கல்லால் கூட அடிச்சிடலாம், சொல்லால் அடிச்சிங்கன்னு வச்சிங்களேன் அது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்கும். அதை விட ரொம்ப கொடுமையானது கண்ணால் அடிக்கிறது. கண்ணால் பார்த்து நீங்கள் கண்ணுக்குள்ளேயே பேசுகிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு சில பேர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எதுவும் பதில் பேச மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே அவங்க நினச்சிருப்பாங்க, இவனுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு வாழ்வு வந்திருக்கு, இவன் எப்படி இருந்தான்னு தெரியுங்களா அப்படின்னு அந்த மனசுக்குள்ளே அந்த ஸ்க்ரீன்லேயே இவங்க பேசுவாங்க. ஆனால் வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே, சார் நல்லா இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப பெருசாக நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். இதையெல்லாம் கட்டு போடுவது தான் அந்த துளசி மாடம், துளசி வழிபாடு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. ஒவ்வொரு கோவில்லையும் துளசி வந்து அந்த கோவிலில் இருக்கிற பெருமாளை விட பலம் அதிகம். கோவிலில் இருக்கிற மூல கருவறையை விட துளசிக்கு பலம் அதிகம். நீங்கள் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க, தீர்த்தத்தில் சாப்பிடுங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லி தேக ஆரோக்கியத்தை கொண்டு வந்தாலும் மானசீகமான மனசு ஒருமுகப்படுத்துறதுக்கும், தேவையில்லாத மனச்சிதறல் இல்லாமல் இருக்கிறதுக்கும், நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியம் தர்றதுக்கும், இதை எல்லாத்தோட உறவுகள் மேம்படுறதுக்கும், பண வசதிகள் வர்றதுக்கும், லக்ஷ்மி கடாட்சம் தங்கிறதுக்கும் இந்த துளசி வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்ஸ்கிரைப்.